அரைக்கீரை மசியல் இல்லைன்னா அரைக்கீரை கடையல் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இதை சாக்கு கீரைன்னு கூட சொல்லுவாங்க. இப்போல்லாம் இந்த கீரை வந்து 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா இந்த ரேட்டில் இருக்குது. 50 ரூபாய்க்கு வாங்கியாச்சுன்னா 2 நாள் சமைக்கலாம். இந்த கீரையில் இருக்கக்கூடிய இலைகளை மட்டும் இந்த மாதிரி நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். தண்டோடு நம்ம எடுத்தோம்னா நம்ம கடையல் நம்ம பண்ணும்போது அது முழுசு முழுசாக சில நேரங்களில் இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுக்குறோன்னா கட்டி கட்டியாட்டு இருக்கும். இலைகளை மட்டும் எடுத்தாச்சுன்னா அழகாட்டு நம்ம மசியல் பண்ணும்போது நல்லாயிருக்கும். நல்ல ஒரு 2-3 தண்ணியில் நல்லா இதை கழுகி எடுத்துக்கலாம். இதை நம்ம இலைகளை எடுக்கும் போதே பார்த்து பார்த்து எடுக்கணும். சில இலைகளில் பூச்சிகள் கூட இருக்கும். நல்லா கழுகுனதுக்கப்புறம் நம்ம எதில் சமைக்கமோ அதில் போட்டுட்டு ஒரு 7-8 சின்ன வெங்காயம் முழுசாகவே எடுத்துக்கலாம். 7-8 பூண்டு, கொஞ்சமாக புளி, ஒரு வத்தல் எல்லாமே நம்ம எந்த பாத்திரத்தில் சமைக்கமோ அதிலேயே அப்படி போட்டுடலாம். முந்தியெல்லாம் எங்கள் அம்மா மண் சட்டியில் தான் சமைப்பாங்க. இது இப்போல்லாம் சும்மா ஸ்டீல் பாத்திரத்திலே போட்டுடுறாங்க. கொஞ்சமாட்டு தண்ணியும் நம்ம போட்டுட்டு ஒரு 5-10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கலாம். தண்ணி நிறைய விடக்கூடாது, ஏன்னா கீரையிலேருந்தே தண்ணி வரும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக அந்த வெங்காயத்தெல்லாம் மசிச்சா லைட்டாக அது மசிஞ்சு வரும். கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா இந்த மாதிரி நம்ம கரண்டி பின்பாகத்தை வச்சே மசிச்சு விட்டுடலாம். முந்தையெல்லாம் மண் பானையில் மண் சட்டியில் பண்ணும்போது அந்த சிரட்டை அகப்பை இருக்குல்ல, அதை வச்சே அழகாட்டு மசிச்சிருவாங்க. நம்ம இது வெந்ததுக்கப்புறமாட்டு இப்போல்லாம் அது ஒழுங்காக மசிய வர மாட்டேங்க. அதனால் மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டு அப்படியே நம்ம தேங்காய் போட்டு சாப்பிட்லாம். எங்கள் ஆச்சி என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு கொஞ்சம் தாளித்து விடுவாங்க. கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து அப்படியே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவாங்க. எங்கள் அம்மா வந்து கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிக்க மாட்டாங்க. சும்மாவே இதை அப்படின்னு மசிச்சுட்டு தேங்காய் போட்டு சாதத்தில் மிக்ஸ் பண்ணி அப்படி நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் தந்துடுவாங்க. எனக்குமே இந்த டேஸ்ட் நல்லா பிடிக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறது அந்த இருந்துச்சுன்னா தாளித்து நம்ம கொடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த கடுகு உளுத்தம் பருப்புலாம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும்ல, அதனால் சும்மாவே நல்லா கடைஞ்சிட்டு போட்டுடலாம். ஆக்சுவலாக எனக்கு வந்து தேங்காய் அன்னைக்கு ஃபஸ்ட் டே பண்ணும்போது போட மறந்துட்டுது. அதனால் நெக்ஸ்ட் டே அது செய்யும் போது தேங்காய் போட்டு அடுத்தது நான் எடுத்துட்டேன்னா தேங்காய் போட்டால் தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் போடாமல் ஃபஸ்ட் டே பண்ணும்போது டேஸ்ட்டு ஓகே ஆச்சு, என்னடா கொஞ்சம் டேஸ்ட்டு குறவாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது தான் பாதி சாப்பிட்டக்கப்புறம் தான் தேங்காய் போடலை அப்படின்னு தோணுச்சு எனக்கு. இது சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 7-8 மாதத்துலேருந்தே கொடுக்க தொடங்கலாம். சாதத்தில் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.